வணக்கம். இந்த தொகுப்பில் நம் குலதெய்வத்தை ஒரே வாரத்தில் எப்படி வீட்டிற்கு வர வைப்பது என்பதை பற்றி ஒரு எளிய முறையை நாம் பார்ப்போம். நம்முடைய குலதெய்வத்தை வீட்டிற்கு வர வைக்க மஞ்சள், ஒரு கைப்பிடி மண், சந்தனம், குங்குமம், விபூதி, சாம்பிராணி, அடுப்புக்கரி இவை அனைத்துமே நாம் சிறிதளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு ஒரு சிகப்பு துணிகளை இவை அனைத்தையுமே போட்டு முடிச்சு போட்டு கொள்ள வேண்டும். நம் வீட்டில் வாசப்படி உட்புறம் உள்ள நிலைப்படி மையத்தில் மேல் சுவரில் நாம் ஆணி அடித்து அதில் இந்த முடிந்து வைத்த துணியை மாட்டிக்கொள்ள வேண்டும். நாம் தினமும் காலையில் பக்தியுடன் சூடம் காண்பித்து வந்தால் ஒரே வாரத்தில் நம்முடைய குலதெய்வம் வீட்டுக்குள் வரும். நன்றி.